Matters or existing matters. விசுவாசி ஜெயிக்கணும், போதகம் சத்தியமாக ஜெயிக்கணும். குறைகளெல்லாம் நம்ம பயணப்படக்கூடாது. குறைவை நிறைவாக்க தான் கர்த்தர் வச்சுருக்காரு. அது குறைவை சுற்றி காட்டுறது அது ரொம்ப பெரிய ஒரு பாவம். அது குறைகள் சொல்கிறேன். சரீர குறைவாக இருக்கும், பொருளாதார குறைவாக இருக்கும், நாகரீக குறைவாக இருக்கும். கடைசி வரைக்கும் நான் வேறு இடத்துல பொண்ணு எடுத்திருந்தா நல்லா இருப்பேன், வேறு இடத்துல பொண்ணு எடுத்தால் நல்லா இருப்பேன்னா அப்போ என்ன ஆகும்? அது போய் போகாது, நம்ம போகாது. எப்படி போகாது? இவனுக்கு 50 வயசு ஆக போகுது, இல்லை 55 வயசு ஆகும். இதுக்கப்புறம் இவர் கல்யாணம் ஆகுமா? இல்லை சொல்கிறேன், அந்த பேச்செல்லாம் விட்டுறணும். அப்போ காலேஜில் லவ் பண்ணதெல்லாம் இப்போது ஞாபகத்துக்கு வரும். அதுதான் முடிஞ்சிடுச்சு, சனியன் போச்சு, பிசாசு. அது ஆசீர்வாதம் உள்ளே வந்துச்சு, சாபம் வெளில போச்சு.